காவிரி பூம்பட்டினத்துல ஒரு தன வணிகன் இருந்தான். அவனுக்கு ஒரே மகள், பத்ரைன்னு பேரு. அம்மா இல்லாத குழந்தைங்க அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துட்டாரு. அவளும் நல்ல பருவம் அடைந்த அழகான பெண்ணாக இருக்கும் பொழுது ஒரு நாளைக்கு அந்த காவிரி பூம்பட்டினத்துல அது வரைக்கும் நடக்காத ஒரு விஷயம் நடந்தது. என்னன்னு கேட்டா, ரொம்ப நாளா அகப்படாத ஒரு வழிப்பறி கொள்ளையன், சாத்துவான்னு பேரு. ரொம்ப அழகா இருப்பான். அவனை வந்து தெரு தெருவா இழுத்துட்டு போறாங்க. அவன் அப்ப கூட அவன் கொஞ்சம் கூட அஞ்சினவனா தெரியல. ஏன்னு கேட்டா அவனை கழுவேற்ற போறாங்க. கழுவேத்துறது அப்படின்னா ஒரு ஊசி முனையில அவனை ஏத்தி உட்கார வச்சிருவாங்க. அந்த ஊசி கொஞ்சம் கொஞ்சமாக உடம்புல இறங்கி உச்சந்தலைக்கு வர வரைக்கும் அவன் எவ்வளவு வேதனைப்படணும் பாருங்க. அவன் போகும்பொழுது அதுதான் விதிங்கிறது. இந்த பத்ரையோடைய வீட்டு வழியா அவன் போகும்போது இவள் அவனை பார்க்கிறாள், அவனும் இவளை பார்க்கிறான். இவன் சொல்றா, ஐயோ இவன் இவ்வளவு அழகா இருக்கான், இவன் நிஜமா கள்வனா இருந்தா கூட பரவாயில்ல, நான் இவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு. உடனே அவளுடைய தோழிகள்லாம், பத்ரை உனக்கு என்ன பைத்தியமா, அவன் எப்பேற்பட்ட வழிப்பறி கொள்ளக்காரன், அவனை கழுவேத்த போறாங்க. இல்ல இல்ல, நான் என்னுடைய மனசையும் அவன் திருடிட்டான், இப்ப நான் இவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு. உடனே இந்த தோழிகள் எல்லாம் ஓடி போய் அவ அப்பா கிட்ட சொல்லி, ஐயா கள்வனை தான் கல்யாணம் பண்ணிப்பேங்கிறா. அவர் கூப்பிட்டு சொன்னார், பத்ரை ஒரு தரம் ஒருத்தனுக்கு திருட்டு பழகிடுச்சுன்னா அவனுக்கு கை அரிக்கும், எங்க எதை பார்த்தாலும் திருடணும்னு தோணும், திருத்தவே முடியாதுமா, கொலகாரனை கூட திருத்திடலாம், இந்த கள்வனை திருத்த முடியாது அப்படின்னு. நான் என்னுடைய அன்பால அவனை திருத்திடுவேன் தெரியுமா அப்படிங்கிறா. அன்பால திருத்தக்கூடிய திருடன் இல்லைன்னு சொல்லி பார்த்தா அந்த வயசு, அந்த பருவம், அந்த நேரத்துல அவளுக்கு ஏற்பட்ட மோகம் அவனுக்கும் இவள் மேல ஏற்பட்டிருக்கணும் அப்படின்னு இவளா நினைச்சுக்கிட்டு நான் இவனைத்தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொன்னாலும். திருமணம் ஆச்சு. அவங்க ரெண்டு பேரும் தனியா ஒரு மாளிகையில இருந்தாங்க, சந்தோஷமாவே இருந்தாங்க. அப்பதான் அவன் நினைச்சுக்கிறான், அடுத்த க்ஷணம் நம்ம கழு ஏற போறோம்னு நினைச்சா நான் இவ கழுத்துல தாலி கட்டுற அளவுக்கு எப்படி விதி மாத்திடுது இல்லையா? ஆக மொத்தம் நான் ஒண்ணும் அவ்வளவு மோசமானவன் இல்ல, இல்லாட்டா கடவுள் என்ன கழுவுல ஏத்திருப்பாரு அப்படின்னு ஒரு அகம்பாவம். ஒரு நாளைக்கு என்ன பண்ணினா, ரெண்டு பேரும் தனியா உட்காந்து பேசி கொண்டிருக்கும் பொழுது ஒரு சின்ன பூவை எடுத்தா அவன் மேல அப்படி செல்லமா போட்டுட்டு, என்னதான் இருந்தாலும் நீங்க திருடன் தானே அப்படின்ன உடனே உடனே அவனுக்கு முகம் மாறிடுச்சு. என்ன சொன்ன அப்படின்னு. இல்ல என் உள்ளம் கவர் கள்வன் தானேன்னு சொன்னேன்னு. இல்ல நீ ஆரம்பத்திலிருந்து என்ன திருடன் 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 நினைச்சுக்கிட்டே தான் என்னோட வாழ்ந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் தனியா இருக்கும்போது நினைச்சான், இவளுக்கு என்னைக்கு இருந்தாலும் நாளைக்கு குழந்தை பிறந்தா கூட உங்க அப்பா திருடன் தெரியுமான்னு சொல்லுவா, அதனால இவளை நான் பழி வாங்கணும் அப்படி. அந்த பழி வாங்குற குணம் எப்படி, பஞ்சமா பாதகம்னு சொன்னாங்கல்ல, கொலை, களவு, கள், காமம், பொய். இந்த பொய்யும் இந்த களவும் இது ரெண்டும் சேர்ந்ததுன்னா என்ன வேணா செய்வாங்க.